இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். நிறைய பெற்றோர்கள் வாயிலிருந்து வர்ற வாசகம் என்ன அப்படின்னா, என்னுடைய பிள்ளைங்க யார்கிட்டயும் போய் ஈன்னு பல்ல காட்டி நிக்க கூடாது, அந்த சூழ்நிலை என் குழந்தைக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்துக்காக ஓடுறேன் அப்படின்னு சொல்லி குடும்பத்தை விட்டே ஓடிக்கொண்டிருக்கின்ற அநேகர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஈயென இரத்தல் இழிந்தன்று, அதனெதிர் ஈயேனென்றல் அதனினும் இழிந்தன்று. கொடுன்னு சொல்றது இழிவு, அதை விட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது அதை விட இழிவு அப்படின்னு நமக்கு தெரியும். ஈ அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம 32 பற்களும் தெரியுமா? 32 பற்களையும் ஒரு தடவை ஈ அப்படின்னு காட்டுறதே இழிவு. ஈ ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு தடவை இந்த 32 பற்களையும் காட்ட வேண்டியது இருக்காம். ஒரு தடவை ஈ அப்படின்னு சொல்றது இழிவு, அதை விட ரெண்டு தடவை 32 பற்களையும் காட்டுவது அதை விட இழிவு. நம்ம தமிழ் புலவர்களே புலவர்கள், நம்ம தமிழ் மொழியே விழி. நன்றி, வணக்கம்.